bjp வந்து வளர்ந்துட்டு வருது அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் யார் வளர்ந்துருக்கிறா, யார் ரெண்டாவது இடத்துல இருக்கா, யார் மூணாவது இடத்துல இருக்கிறா, யார் வந்து நோட்டாவோட குறைவா ஓட்டு வாங்குறாங்கிறது தெரிய போகுது. தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும்.
சரி, சாரி.
முடிச்சுக்கலாமா? நன்றி.
சார், ஒரு கேள்வி சார். சார், நீங்க கொடுத்திருக்க பல இந்த அறிக்கையில வந்திருக்க பல இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இண்டி பிளாக் மொத்தமா சேர்த்து நீங்க கொடுத்துருக்கீங்களா, இல்ல திமுக கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம், எங்கள் கூட்டணி தானே வரப்போகுது மேலே. அந்த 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 தைரியத்தில் தான் கொடுத்துருக்குறோம். நன்றி நன்றி.
சார், பிரதமர் வேட்பாளர் யாரை நீங்க முன்னிறுத்தீங்க உங்க மனசுப்படி?
இந்தியாவினுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணி வேட்பாளர்.
புதிய முகங்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. பழைய வேட்பாளர்களுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல? அது மட்டும் மற்றொரு கேள்வி, பிரைம் மினிஸ்டர் அடிக்கடி இங்க வராரு, உங்களுக்கு திமுகவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வச்சுட்டு போறாரு. ரெண்டு கேள்வி வைக்கிறோம் சார்.
அது எங்கள் பொருளாளர் பாலு அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு, யாருக்கு காய்ச்சல் வந்திருக்குன்னு. அதனால் அதிகம் நான் விளக்க விரும்பலை. ஆக தோல்வி பயம் வந்த காரணத்தினால அடிக்கடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. வரட்டும், வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் இப்போ தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு மழை வெள்ளம் வந்தப்போ, சோதனை ஏற்பட்டப்போ வந்திருந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பேன்.
சார், அப்புறம் இந்த திமுக தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணியில் வந்து தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கேட்கப்பட்ட தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படல என்ற ஒரு கருத்து ஒன்று அடிபடுது. அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வந்து பொது தொகுதியானது கேட்கப்பட்டது, அதுக்கு ஏன் திமுக கொடுக்க முன்வரல?
விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை உண்டு. அதாவது அதுக்காக தான் ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் பேசி அதில் விவாதித்து அவங்களே திருப்தி அடைஞ்சு அதுக்கு பிறகு அவரே அதுக்கு விளக்கமாக சொல்லிட்டார். அதனால் அதுக்கு மேற்கொண்டு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் மற்ற மாநிலங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் அவங்க சரி பண்ணிவிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணியோட பேசுவதற்கான கொஞ்சம் காலதாமதமாச்சு. அதையும் சுமூகமாக தான் முடிச்சிருக்குமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ஆறாமற பேசி பொறுமையாக தான் முடிச்சிருக்கோமே தவிர அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு அல்லது ஏதோ கோபதாபம் ஏற்பட்டு அப்படி முடிச்சதுங்கிறது நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
சார் வணக்கம். பாஜக தமிழகத்தில் தொடர்ச்சியா வளர்ந்து வருதுன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டே வராங்க. அது தொடர்பாக அது உண்மையா? அது
நீங்களே உண்மையானு கேட்குறீங்க, அப்புறம் அதுக்கு என்ன பதில் சொல்லணும்?
சார் வணக்கம். முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா புதிய முகத்துக்கு கொடுத்து அது இளைஞர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள். பொதுவாகவே வந்து உங்க இந்த டைமில் திமுக எல்லாருமே கார்னர் பண்ணி பேசிட்டு வர்றாங்க. இப்போ இது வரைக்கும் உங்களோட இருந்தவங்களும் சரி, இப்போ வந்து அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? ஏன்னா பிரதமர் கூட சிறப்பாக வந்து பண்ணியிருக்கீங்கன்னு விட்டு இங்கே வந்து மேடையில் உங்களோட பேசிட்டு போனவர் இப்போ தேர்தலுக்காக பேசுகிறாங்கன்னு தெரியுது. இருந்தாலும் அவர்களை வந்து எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க?
அது எங்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக நாங்கள் எதிர்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து அவரே போதும் திமுக நல்ல பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு. அதே மாதிரி இப்போ பிரதமரே போதும் எங்களுக்கு நல்ல பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறார் அவர். ஆனால் ரெண்டு பேருமே சேர்ந்து மீண்டும் திமுக பெரிய வெற்றியை தேடி தருவதற்கான வாய்ப்பை அவங்களே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை.
சார், தொடர்ந்து bjp பிரதமர் அவங்க வந்து பேசும்போது வாரிசு அரசியல் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
வாரிசு
வாரிசு அரசியல் தலை தூக்கி இருக்கு, அதை நாங்க ஆட்சிக்கு வந்து அதை நாங்க ஒழிக்க பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துல சொல்றாரு பிரதமர்.
நாங்கள் பல முறை சொல்லியாச்சு, இது குடும்ப கட்சி, இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு குடும்ப பாச உணர்வோடு தலைவர் கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் ஆரம்பித்து வச்சிருக்காங்க. அதனால் வாரிசின் அடிப்படையில் பதவியெல்லாம் கொடுக்கறதில்ல, உழைப்பின் அடிப்படையில் தான் பொறுப்புகளும் பல பணிகளும் கொடுக்கப்படுது தவிர வாரிசின் அடிப்படையில் கொடுக்கறது இல்லை.
சார் வணக்கம். திமுகவோட தேர்தல் அறிக்கை எப்பவுமே பிற மாநிலங்கள் பின்பற்றக்கூட வகையில் அமைஞ்சிருக்கும். அதுக்கான வரலாறும் உண்டு. தற்போது வெளியிட்டிருக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையும் பிற மாநிலங்கள் பின்பற்ற வகையில் அமைஞ்சிருக்குமா? அப்படி இருக்கும்னா எதை அதை முக்கிய அம்சமா பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, நான் வந்து ஷார்ட்டாக தான் படித்து சொல்லியிருக்கிறேன், எனக்கு முழுசாக படித்த நேரம் இல்லை. அதனால் புக்கு இப்போ உங்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க, நீங்கள் படித்து பாருங்கள். அதில் எல்லாமே நீங்கள் கேட்குற அம்சம் அத்தனையும் இருக்கும்.
சார், அதிமுக கூட்டணி தற்போது வரையிலும் இன்னும் முடிவு செய்யப்படாமல் இருக்கு. திமுக கூட்டணி அனைத்துமே முடிவு செஞ்சு எல்லா வேலைகளும் முடிச்சிருக்கோம். இந்த தேர்தலில் பாஜக இரண்டாம் இடத்தை பிடிக்க போவதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. எப்படி இருக்கும் சார் களம்?
இல்லை, அதிமுக தேர்தல் கூட்டணி முடியாத பொறுப்பு நாங்கள் இல்லை, அதுக்கு நாங்கள் காரணம் இல்லை. எங்கள் கூட்டணி நாங்கள் முடிச்சிட்டோம். bjp வந்து வளர்ந்துட்டு வருது அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் யார் வளர்ந்துருக்கிறா, யார் ரெண்டாவது இடத்துல இருக்கா, யார் மூணாவது இடத்துல இருக்கிறா, யார் வந்து நோட்டாவோட குறைவா ஓட்டு வாங்குறாங்கிறது தெரிய போகுது. தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும்.
சரி, சாரி
முடிச்சுக்கலாமா? நன்றி.
சார், ஒரு கேள்வி சார். சார், நீங்க கொடுத்திருக்க பல இந்த அறிக்கையில வந்திருக்க பல இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இண்டி பிளாக் ஒர்க்கு மொத்தமா சேர்த்து நீங்க கொடுத்துருக்கீங்களா இல்ல திமுக கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம், எங்கள் கூட்டணி தானே வரப்போகுது மேலே. அந்த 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 தைரியத்தில் தான் கொடுத்துருக்குறோம். நன்றி நன்றி.
சார், பிரதமர் வேட்பாளரை யாரை நீங்க முன்னிறுத்தீங்க உங்க மனசுப்படி?
இந்தியாவினுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணி.
தலைமை கழகத்தின் சார்பாக குழுவில் இடம்பெற்றவர்களை கௌரவிக்கிற வகை.
முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே, கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, கழகத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை குழுவின் உறுப்பினர்களே, அதே போல மற்ற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நியமிக்கப்பட்டு இருக்கக்கூடிய குழுவின் உறுப்பினர்களே, அதே போல ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்திருக்கக்கூடிய உறுப்பினர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே, அமைச்சர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திலே தேர்தல் அறிக்கை என்பது மிக முக்கியமான தேர்தலின் ஒரு மிக முக்கிய அங்கமாக, பகுதியாக எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் தொட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று மக்களை சந்தித்து அந்த தேர்தல் அறிக்கை என்பது மக்களுடைய ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்க வேண்டும் என்று அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்று அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த தேர்தல் அறிக்கையை, இவ்வளவு பாரம்பரியம் இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தின் தேர்தல் அறிக்கையை உருவாக்கக்கூடிய பொறுப்பை அந்த குழுவின் தலைமையை என்னிடம் ஒப்படைத்ததற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இந்த குழுவிலே தொடர்ந்து இந்த அறிக்கை சிறப்பாக வர வேண்டும் என்று தன் கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழுவின் உறுப்பினர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கும் இந்த அறிக்கை எப்படி வருகிறது என்று தொடர்ந்து எங்களை கண்காணித்து வழிகாட்டி இந்த தேர்தல் அறிக்கை இன்று வெளிவருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தொடர்ந்து பெருமையாக சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி, அந்த திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனாக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பெரியவர்கள் பெரிய பெரிய விஷயங்களை, செயற்கரிய செயல்களை செய்வார்கள் என்று நாம் எப்பொழுதுமே சொல்லுவோம். இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பொழுதுதான் நம்முடைய ஆட்சி, நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி இந்த குறுகிய காலத்திற்குள் எத்தனை சாதனைகளை செய்திருக்கிறது என்ற அந்த பட்டியலை பார்க்கும் பொழுது பிரமிப்பாக இருந்தது. அந்த தேர்தல் அறிக்கை நம்முடைய சாதனைகளை எல்லாம் போட்டோம் என்றால் அதுக்கே சரியா போயிடுங்கிறதுக்காக பல சாதனைகளை குறைக்க வேண்டிய இருந்த அவசியத்தையும் நாங்கள் பார்த்தோம். ஒவ்வொருவரையும் தொடக்கூடிய ஒரு ஆட்சியாக, ஒவ்வொருவரும் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய, உயர்த்தக்கூடிய ஒரு ஆட்சியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய நல்ல ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியிலே இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு அடுத்து இந்த நல்லாட்சியை, இந்த திராவிட இயக்கத்தின் ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை இந்தியா முழுவதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு போவதற்கு வரக்கூடிய தேர்தல் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நாட்டிலே உருவாக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாடு காத்திருக்கிறது. அண்ணன் தளபதி அவர்களுக்கு எங்களுடைய குழுவின் சார்பில் உங்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 மட்டுமில்லை, இந்த நாடும் நமதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் அளித்திருக்கக்கூடிய உறுதிமொழி இது. உறுதிமொழி மட்டுமல்ல, எங்களுக்கு வழிகாட்டும் நெறிமுறை, வழிகாட்டும் நெறிமொழி. அந்த வகையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தோட தேர்தல் அறிக்கையை தயாரிக்க முடிவெடுத்தோம். கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய அருமை தங்கை kanimozhi எம்பியை தலைவராக கொண்ட குழு இதுக்காக அமைக்கப்பட்டுச்சு. இந்த குழுவில் TKS Elangovan, AKS Vijayan, PTR Palanivel Thiagarajan, TRB Raja, Kovi Chezhiyan, KRN Rajeshkumar, CVMP Ezhilarasan, MM Abdullah, Ezhilan Naganathan, வணக்கத்திற்குரிய சென்னை மேயர் பிரியா ஆகியோர் இடம்பெற்றிருந்தாங்க. இவர்கள் எல்லோரும் தமிழ்நாடு முழுக்க kanimozhi அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினரை சந்தித்து அவங்களோட கருத்துக்களை எல்லாம் முழுமையாக கேட்டறிந்து அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களாக மாற்றி தலைமை கழகத்திடம் ஒப்படைச்சிருக்காங்க. எனவே இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக அமைந்திருக்கு. 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாசிச பாஜக இந்தியாவை எல்லா வகையிலும் மிக மோசமாக பாழ்படுத்திடுச்சு. கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நிறைவேற்றலை. மொத்தத்தில் இந்தியாவில் இருந்த கட்டமைப்புக்கு எல்லாத்தையும் சிறுக சிறுக சிதைச்சிட்டாங்க. தன்னுடைய கையில் கிடைச்ச அதிகாரத்தை பாஜக அரசு வீணடித்து விட்டது என்பதுதான் உண்மை. இனியும் மோடி ஆட்சி தொடர்வது நாட்டுக்கு நல்லதல்ல. நாட்டின் மீது கொண்ட அக்கறையால் பாஜக ஆட்சியை அகற்றி ஆகணும் என்பதற்கு இந்தியா கூட்டணியை இந்தியா முழுமைக்கும் அமைச்சிருக்கும். நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக ஒன்றியத்தில் அமைய இருக்கக்கூடிய புதிய ஆட்சியானது இந்தியாவுடைய கூட்டணி ஆட்சி தன்மையாக மதிக்கிற ஆட்சியாக அமையணும். மாநிலங்களை அரவணைச்சு செயல்படுகிற ஆட்சியாக அமையும். சமத்துவமும் சமதர்மம் எண்ணம் கொண்ட ஆட்சியாக அமையும். அனைவரும் சமம்னு கருதுகிற சகோதரத்துவ ஆட்சியாக அமையும். மொத்தத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காத்து மக்களாட்சி மாண்பை செம்மைப்படுத்தும் ஆட்சியாக அமையும். அப்படி அமையக்கூடிய புதிய அரசின் மூலமாக எத்தகைய திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்து தருவோம் என்பதை இந்த தேர்தல் அறிக்கையில் விளக்கி இருக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியின் மூலமாக தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்காக தீட்டி வரும் திட்டங்கள் இந்தியா முழுமைக்கும் கொண்டு சேர்க்கிற செயலையும் செய்ய இருக்கோம். அதுக்கான 64 பக்கம் கொண்ட தேர்தல் அறிக்கையை தயாரிச்சிருக்கிறோம். அனைத்து தரப்பையும் உள்ளடக்கிய அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிச்சிருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான உன்னத திட்டங்கள், தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான சிறப்பு திட்டங்கள், தமிழ்நாட்டோட ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான வளர்ச்சி திட்டங்கள்னு தங்கை kanimozhi தலைமையிலான இந்த குழு மிக சிறப்பாக இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிச்சிருக்கு. தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிற்கு அதனுடைய தலைவர் kanimozhi அவர்களுக்கும் அந்த குழுவினருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தலைமை கழகத்தின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த குழுவை சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்ட எல்லா தரப்பினருக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். இந்த தேர்தல் அறிக்கையோட மிக முக்கியமான செயல் திட்டங்கள் மட்டும் தலைப்பு செய்திகளாக அளிக்க விரும்புகிறேன். மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெறுகிற வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். ஆளுநர் பதவி தேவை இல்லை என்றாலும் அந்த பதவி இருக்கிற வரைக்கும் மாநில முதலமைச்சர்களோட ஆலோசனை பெற்ற ஆளுநர்கள் நியமிக்கப்படணும். ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குகிற பிரிவு 361 நீக்கப்படும். உச்சநீதிமன்றத்தோட கிளை சென்னையில் அமைக்கப்படும். புதுச்சேரிக்கு மாநில தகுதி வழங்கப்படும். ஒன்றிய அரசு பணிகளுக்கு தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் தேர்வு, நேர்முக தேர்வு ஆகியவை நடத்தப்படும். ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும். அனைத்து மாநில மொழிகளது வளர்ச்சிக்கும் சம அளவு நிதி வழங்கப்படும். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ரயில்வே துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் பெண்களுக்கான 33 விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக அமுல்படுத்தப்படும். நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும். இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். மாநில முதலமைச்சர்களை கொண்ட மாநில வளர்ச்சிக் குழு அமைக்கப்படும். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். பாஜக அரசின் தொழிலாளர் நல விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும்.
வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத போது விதிக்கப்படும் அபராதம் நீக்கப்படும். குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 ரத்து செய்யப்படும். ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஜிஎஸ்டி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டோட முக்கியத்துவம் குறையாமல் பாதுகாக்கப்படும். வேளாண் விளைபொருள்களுக்கு மொத்த உற்பத்தி செலவு ப்ளஸ் 50 விழுக்காடு என்பதை வலியுறுத்தி உழவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும். இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்வி கடன் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். விமான கட்டணம் நிர்ணயிப்பது முறைப்படுத்தப்படும். எல்பிஜி சிலிண்டர் விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் 100லிருந்து 150ஆகவும் பொது தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் 100லிருந்து 150ஆகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும். ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களான IIT, IIM, IISc, IIARI ஆகியவை தமிழ்நாட்டில் புதியதாக அமைக்கப்படும். பாஜக அரசால் கொண்டுவரப்பட்ட மக்கள் விரோத சட்டங்கள் அனைத்தும் மறுபரிசீலனை செய்யப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும். மாணவர்களுக்கு வட்டி இல்லாத கல்வி கடனாக 4 லட்சம் வரை வழங்கப்படும். ரூபாய் 4 லட்சம் வரை. ரயில்வே துறையில் வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகைகள் மீண்டும் வழங்கப்படும். இஸ்லாமியர் மற்றும் இதர சிறுபான்மையினர் மேம்பாடு குறித்து ஆராய்ந்த சச்சார் கமிட்டி பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும். சென்னையில் 3வது ரயில் முனையம் அமைக்கப்படும். இதெல்லாம் மிக மிக முக்கியமான வாக்குறுதிகள். ஊடகத்துறை நண்பர்கள் அத்தகைய முக்கியமாக அறிக்கையாக அமைந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையை முழுமையாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புவது, திமுக பொறுத்த வரைக்கும் சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கழகப் பணிகளை ஒருங்கிணைக்கவும் மேற்பார்வையிடவும் ஐவர் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் KN Nehru, RS Bharathi, E V Velu, Thangam Thennarasu, Udhayanidhi Stalin ஆகியோர் என்னால் நியமிக்கப்பட்டார்கள். அந்த ஐவர் குழு நாடாளுமன்ற தொகுதி வாரியாக கழக நிர்வாகிகளை தேர்தல் தொடர்பான கருத்துக்களை பெற்று தேர்தல் பணிகள் தொடர்பான கலந்து ஆலோசனையை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பணியை தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கிட்டு கொடுப்பதற்காக நம்முடைய கழக பொருளாளர் TR Balu அவர்கள் தலைமையில் KN Nehru, E Periyasamy, க Ponmudi, R Raja, Tiruchi Siva, MRK Panneerselvam ஆகியோர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு கூட்டணி கட்சியினரோடு சுமூகமாக தொகுதி பங்கீட்டை இறுதி செய்தனர். அவர்களுக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகம் 21 தொகுதிகளிலும், இந்திய தேசிய காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, கடலூர், கரூர், மயிலாடுதுறை, விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, புதுச்சேரி ஆகிய 10 தொகுதிகளிலும் போட்டியிடுறாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் திருச்சியில் போட்டியிடுறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மதுரை, திண்டுக்கல் ஆகிய 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர், நாகப்பட்டினம் ஆகிய 2 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய 2 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுறாங்க. ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை அகற்றி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணுங்கிற உன்னதமான ஒற்றை எண்ணத்தோடும் தோழமை உணர்வோடும் இந்த தொகுதி பங்கீடுகள் செய்யப்பட்டு தேர்தல் பணியை நாம் தொடங்கி இருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 21 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். அதுக்கான விருப்ப மனுக்களை வழங்கியிருந்தோம்.
விருப்ப மனு அளித்தவங்களை கடந்த 10ஆம் தேதி தலைமை கழகத்திற்கு அழைச்சி நானும் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் duraimurugan அவர்களும், பொருளாளர் TR Balu அவர்களும், முதன்மைச் செயலாளர் K. Nehru அவர்களும் அழைச்சி அவர்களோடு கலந்துரையாடினோம். தொகுதிகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கிட்டையும் கலந்து பேசினோம். வேட்பாளருடைய தகுதி, கள நிலவரங்களை ஆராய்ந்து பார்த்து வேட்பாளர்களை தேர்வு செஞ்சிருக்கிறோம். தகுதியுடைய பலர் இருந்தாலும் வேட்பாளர் ஒருவர் தான் என்பதால் எல்லா சூழலுக்கும் பொருத்தமானவரா, சிறப்பு தகுதியை உடைய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களை கொண்ட பட்டியலை தயாரிச்சிருக்கிறோம். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் பின்வரும் வேட்பாளர்களோட வெற்றிக்கு நீங்கள் பாடுபட வேண்டும். திமுகவுடைய வெற்றி வேட்பாளர் பட்டியலை உங்கள் முன்னாடி நான் இப்போ பெருமையோடு அளிக்கிறேன். Vadachennai doctor Kalanidhi Veerasamy MS FRCS. Then Chennai முனைவர் த. சுமதி என்கிற Thamizhachi Thangapandian MA MPhil PhD. மத்திய சென்னை திரு தயாநிதி மாறன் BA. Thiruperumbudur Thiru TR Balu BSc LCE. Arakkonam S Jagathrakshakan MA. Vellore TM Kathiranand BCom MBA. Dharmapuri Ah Mani BCom BL. Tiruvannamalai CN Annadurai BCom. Arani MS Dharanivendhan. Kallakurichi Thே Malaiyarasan MCom. Salem TM Selvaganapathi MA LLB. Erode KE Prakash BA. Nilgiri Ah Rasa BSc BL. Kovai முனைவர் கணபதி ப ராஜ்குமார் MA LLB PhD. Pollachi K Eswarasamy. Perambalur Arun Nehru MS. Thanjavur ச முரசொலி BSc LLB. முரசொலியே நிற்குதுங்க. தஞ்சாவூர் ச Murasoli BSc LLB. Theni Thanga Tamilselvan MA. Thoothukudi Thirumathi Kanimozhi Karunanidhi MA.
Tenkasi doctor Rani Srikumar MBBS MD. இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலில் புதியவர்கள் 11 பேர், பெண்கள் 3 பேர், பட்டதாரிகள் 19 பேர், முதுநிலை பட்டதாரிகள் 12 பேர், முனைவர் 2 பேர், மருத்துவர்கள் 2 பேர், வழக்கறிஞர்கள் 6 பேர். ஆக இவர்களையெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த பட்டியலை இன்றைக்கு இங்கே வெளியிட்டிருக்கிறேன். அதை காப்பாற்றி தருவீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது.